இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிபெயர்ச்சி பெட்டி பெட்டியா பணத்தை அள்ள போகும் டாப் அஞ்சு ராசிகள் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லா கிரகங்களும் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களோட ராசிகளை வந்து மாற்றுவாங்க. இதை தான் நம்ம கிரகப்பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இந்த தாக்கத்தால், அதாவது இந்த கிரகப்பெயர்ச்சியினால் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு நல்ல பலன்களும் சில ராசிகளுக்கு பிரச்சனையும் ஏற்படும். இந்த ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகமாக இருக்கிறாரு. மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப அவர் நல்ல பலன்களையும் கொடுப்பாரு, கஷ்டத்தையும் கொடுப்பாரு. சனியோட தாக்கங்கள் அனைத்து ராசிகளுக்குமே இருக்கும். இந்த சனி பகவான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா அவரோட சொந்த ராசியான கும்பராசியில் இருக்கிறாரு. இவர் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா சூரிய கிரகணமும் நடக்குது. ஒரே நாளில் சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் நடக்குது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இது எப்பயாவது வந்து பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இப்படிலாம் நடக்கும். இந்த மார்ச் மாதம் அன்னைக்கு சூரிய கிரகணத்தன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கம் அனைத்து ராசிகள்லையும் காணப்படும். இருந்தாலும் சில ராசிகளில் அதிகபட்சமான நன்மைகள் நடக்கும். அவங்களோட தொழில், நிதி, ஆரோக்கியம், தொழில், வாழ்க்கை இப்படி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அமோகமாக நல்லதாக இருக்கும். சிலருக்கு வந்து கஷ்டங்களை கொடுக்கும். சனிபெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தோட பலன்களால் அதிக நன்மை அடையக்கூடிய ராசிகளை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஐந்து ராசிகளுக்கு மட்டும் அதிக அளவில் நன்மை வந்து கிடைக்கும். அவங்க யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சனி பகவான் வந்து வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகி அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையும் மீனராசியில இருக்க போறாரு. பொதுவாக ஒரு ராசியில அதிக காலம் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்த கிரகம் இந்த சனி கிரகம். பன்னெண்டு ராசிகள்ல எந்த ராசியில சனி பெயர்ந்தாலும் அதுக்கு முன்னாடி இருக்கிற ராசியும் பின்னாடி இருக்கிற ராசியும் சேர்த்து பாதிக்கும். நீதி, நேர்மை, தர்மம் இதற்கெல்லாம் உதாரணம் யாரு, நல்ல ஒரு கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். நல்லது கெட்டது ரெண்டு தாக்கமும் அதிக அளவு இருக்கும். ஆனால் அவர் நம்ம செய்யறதுக்கு ஏத்தாப்புல தான் அவர் கொடுக்குறாரு. அவர் வந்து நமக்கு தீங்கு செய்யணும்னு செய்யலை. சனிப்பெயர்ச்சியை அதிக அளவு அதனால எல்லா மக்களும் உற்று கவனிப்பாங்க. சரி, சனி பகவானால யோக பலன்களை பெறப்போகும் ஐந்து ராசிக்காரர்கள் என்னென்ன, அவர்களுக்கு எந்த விதமான அதிர்ஷ்ட பலன்கள் தரப்போகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதில் மொதல் ராசி ரிஷபம். சனிப்பெயர்ச்சியால் யோக பலன்களை பெறும் முதல் பட்டியலில் இருக்கிறவங்க நீங்கள் தான். உங்களோட லாபஸ்தானத்தில் சனி பகவான் இடம் பெறுவதால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் அபரிமிதமான லாபத்தை பெறுவீர்கள். இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதில் பல்வேறு பிரச்சனைகளை இவ்வளோ காலம் சந்திச்சிருப்பீங்க. எப்படிரா இந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவோன்னு அப்படியே தவிச்சு போயிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் முற்றிலும் அந்த பிரச்சனையிலிருந்து மீளக்கூடிய அனுகிரகம் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு யோகம் கட வரும். நீண்ட நாட்களாக மன கஷ்டத்தில் இருந்து வந்த பெண்கள் அதில் இருந்து மீண்டு வருவீங்க. யாராவது வீடு வாங்கணும், இல்லை ஏதாவது தொழில் செய்யணும்னு அடகு வச்சுட்டு அதையெல்லாம் மீட்கவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்க அந்த நகைகளை மீட்பீர்கள். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் உங்களிடமே வந்து சரணடைவார்கள். உங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யாருமே உங்ககிட்ட புரிஞ்சிக்காம இவ்வளவு நாளாக உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட இணக்கமாகும் சூழ்நிலை உண்டாகும். வாழ்வாதாரத்தில் உடன் பிறந்தவர்களால், தாயால் கூட நீங்கள் அதிக பாதிப்புகள் ஏற்பட்டு இருப்பீங்க இவ்வளோ நாள். அதிலிருந்து மீண்டு வருவீங்க. கால்வலி, தைராய்டு, அரிப்பு, எடை அதிகரிப்பு இது மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதிலிருந்து மீளுவீங்க. இது எல்லாமே உங்களை விட்டு, இந்த பிரச்சனைகள், இந்த நோய் எல்லாமே உங்களை விட்டு அகலும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல இணக்கம் ஏற்படும். நோய் நொடிகளில் இருந்து விமோச்சனம் பெறுவீர்கள். குழந்தைகளோட படிப்பு விஷயங்களில் அபிவிருத்தி உண்டாகும். ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். நகை வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மூலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுதலையாவீர்கள். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். இதுக்கு முன்னே எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த முதலீடுகளில் இருந்தும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். சேமிப்பு விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. பணம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக கவனம் இல்லாமல் இருந்துடாதீங்க. அந்த பணத்தை எப்படி சேமித்து வைப்பது அப்படிங்கிறதுலையும் கவனம் செலுத்துங்க. பெற்றோர் விஷயத்திலையும் கவனமாக இருப்பது நல்லது. தங்கம் வாங்குற யோகம் உங்களுக்கு இருக்குது, அதனால் தங்கத்தை வாங்குங்க. மாணவர்களாக இருக்கிறவங்க படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டாகும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்த ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசிக்கு கர்மச்சனி. பத்தாம் இடத்தில் வரும் சனி தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறாரு. நெடு நாட்களாக இந்த ராசியில் உள்ள மிருகசிருஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வேலையே கிடைச்சிருக்காது.
நல்ல வேலை அமையலையேன்னு ஏங்கி இருப்பீங்க. இப்போ நல்ல வேலை கிடைக்கும். தொழில்துறையில் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. தொழில் ஸ்தானத்தில் தற்போது சனி பகவான் வருவதால் உங்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் அபரிமிதமான வருமானத்தை கொடுப்பாரு. பண வரவுங்கிறது பல வழியில் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே ஆதரவு உண்டாகும். தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். தகப்பனார் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பறவைகளுக்கு தான தர்மம் வழங்குவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அண்ணாமலையாரை போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அமோகமான நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, வீடு வாங்குகிற யோகம், தொழிலில் நல்ல இரட்டிப்பு லாபம் இதெல்லாம் கிடைக்கும். கிரிவலம் வருவதும் நல்ல யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். இவ்வளவு நாளாக நீங்களும் பல விஷயங்களில் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி இருப்பீங்க. உங்களுக்கு பல பேர் வந்து துரோகம் செஞ்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து அவங்களே மன்னிப்பு கேட்பாங்க. நிறைய விஷயங்கள்ல இருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். நீண்ட காலமாக செய்து வந்த கடின உழைப்புக்கேற்ற பலனை பெறும் நேரமாக இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். உடல் நலம் மேம்படும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையாக உணர்வீர்கள். அனைத்து துறைகள்லையும் வெற்றி கிடைக்கும். நிதிநிலை நல்லா இருக்கும். இந்த வேலை வேணாம், வேற வேலை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாறுவதற்கு ஏற்ற நேரமாக இருக்குது. அடுத்தது கடகம். கடக ராசிக்கு பாக்கியசனி. கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வந்த நீங்கள் இப்போ அதிலிருந்து விடுதலை ஆவீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்நிலையில கடுமையான பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் விமோச்சனம் கிடைக்கும். நீங்கள் செஞ்ச தான தர்மத்தாலையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தாலையும் குலதெய்வத்தோட அருளாலையும் அனைத்து விதமான பாக்கியத்தையும் பெறுவீங்க. சந்திரனோட ஆதிக்கம் பெற்றவர்களாக நீங்கள் இருக்கிறதுனால திங்களூர், அதாவது நவக்கிரகங்களில் ஒரு கோவிலான சந்திர பகவானுக்குரிய கோயிலான திங்களூருக்கு போயிட்டு வாங்க. அதே போல் திருநள்ளாறு போய் சனி பகவானை வழிபடுவதாலையும் ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பங்கு சேமிப்பு, ஒரு பங்கு தானம், ஒரு பங்கு வந்து வீட்டில் செலவுக்காக எடுத்து வச்சு குடும்பத்துக்காக ஒதுக்கி வைக்கிறதுனால நீங்கள் பலவிதமான பலன்களை பெறுவீர்கள். மிகப்பெரிய நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களா இருந்தால் வணிகத்தில் வளர்ச்சிக்கான வழிகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு பல வழிகளில் வந்து சேரும். உடன் பிறந்தவர்களோடு நல்ல இணக்கமான சூழல் உண்டாகும். அலுவலக பணிகளில் இருப்பவர்களுக்கு கூட ஊதிய உயர்வு, பதவி உயர்வுலாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது விருச்சிக ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபகரமான பலன்களை சனி பகவான் அளிக்க உள்ளார். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான பொழுதை அனுபவிப்பீங்க. பணியிடத்துல ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
நிதி விஷயங்களில் நல்ல கவனமாக இருங்க. நல்ல முன்னேற்றம் தான் கிடைக்கும். அதை வந்து பல வழிகளில் முதலீடு செய்யுங்க, நல்ல லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களோடு நல்ல இணக்கமான சூழல் உண்டாகும். நிலுவையில் இருந்து வந்த வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குடும்பத்தினருடனும் வாழ்க்கை துணையுடனும் நல்ல நேரத்தை வந்து அனுபவிப்பீங்க. அவர்களோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் வந்து மிகவும் மங்களகரமானதாக இருக்க போகுது. இந்த ராசிக்காரர்கள் ஏழரை சனியிலிருந்து விடுபட போகிறார்கள். சமூகத்தில் நல்ல மரியாதை கிடைக்கும். நிதி சிக்கல்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்தி வந்து உங்களுக்கு வந்து சேரும். சனி கிரக தோஷம் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னா ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று அவரை வழிபடலாம். ஆரோக்கியம் மேம்படும். பணியிடத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் மூத்த அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒருங்கிணைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய பணி பெரிதும் பாராட்டப்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். நிதி நிலைமையில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். அதிக வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். தடைப்பட்ட அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக முடியும். சூரிய கிரகணமும் சனிப்பெயர்ச்சியும் ஒருங்கிணைந்து நடக்குது இல்லையா? இந்த நிகழ்வு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமானதாகவும் நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.